Hi, welcome to TNPSC. சேர்ந்து படிக்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11th ஹிஸ்ட்ரியில் நவீனத்தை நோக்கி லெசனில் இருக்கிற இயர்ஸ் மட்டும் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த லெசன் வந்து பார்ட் 1 பார்ட் 2வாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அதை பார்த்துட்டா இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு. இயர்ஸ்க்குன்னு நீங்கள் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாம். இந்த வீடியோ ஒரு 2-3 டைம் கேட்டாலே போதும், தானாக மனசில் பதிஞ்சிரும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? 1828 பிரம்ம சமாஜம் ஆரம்பிக்கிறாங்க. ராஜாராம் மோகன் ராய் ஆரம்பிக்கிறாரு. 1828 பிரம்ம சமாஜம், ராஜாராம் மோகன் ராய். நெக்ஸ்ட்டு 1818 கைம்பெண்களை உயிரோடு எரிக்கும் பழக்கத்தை ஆதரிப்போருக்கும் எதிர்ப்போருக்கும் இடையே நடைபெற்ற விவாதம் அப்படின்ற ஒரு கட்டுரையை எழுதுறாரு. 1818 கைம்பெண்களை உயிரோடு எரிக்கும் பழக்கத்தை ஆதரிப்போருக்கும் எதிர்ப்போருக்கும் நடைபெற்ற விவாதம் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதுறாரு. 1829 சதி ஒழிப்பு சட்டம் வருது. 1857 முதல் கேசவ் சந்திரசன் பிரம்ம சமாஜத்தை முன்னெடுத்து சென்றார். அதாவது ராஜாராம் மோகன் ராய் ஆரம்பிச்சார் இல்லையா 1828. அதுக்கப்புறம் அவர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் 1857 கேசவ் சந்திரசன் பிரம்ம சமாஜத்தை முன்னெடுத்து செல்றாரு. அதுக்கப்புறம் 1865 54 கிளைகள் இருந்துச்சாம். 50 வங்காளத்தில், 2 வடமேற்கு மாகாணத்தில், 1 பஞ்சாப்ல, 1 தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. தமிழ்நாட்டில் 1 தான் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. 1865 54 கிளைகள், அதில் 50 வங்காளத்தில், 2 வடமேற்கு மாகாணத்தில், 1 பஞ்சாப்ல, 1 தமிழ்நாட்டில். 1864 தத்துவ போதினி அப்படின்ற தமிழ் இதழ் ஆரம்பிக்கப்படுது. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம சமாஜத்தோட கருத்துக்களை மக்கள்கிட்ட சொல்றதுக்கு தத்துவ போதினி அப்படின்ற ஒரு தமிழ் இதழ் 1864. நெக்ஸ்ட்டு 1867 பிரார்த்தனை சமாஜம் பம்பாயில் ஆத்மாராம் பாண்டுரங் ஆரம்பிக்கிறாரு. இவங்களுக்கு வந்து யார் யார் உறுதுணையாக இருந்தாங்கன்னு பார்த்தா MG Ranade, RG Bhandarkar, KT Telang. 1867 பிரார்த்தனை சமாஜம் பம்பாயில் யாரால? ஆத்மராம் பாண்டுரங். இவங்களுக்கு உறுதுணையாக இருந்தவங்க MG Ranade, RG Bhandarkar, KT Telang. 1901 Ranade இறந்துடுறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் சந்தவர்கர் அப்படின்றவர் தலைமை பதவிக்கு வராரு. 1867 பிரார்த்தனை சமாஜம். அதுக்கப்புறம் 1901 ரானடே இறந்துடுறாரு. சந்தவர்கர் தலைமை பொறுப்புல வராரு.
1875 ஆரிய சமாஜம் ஆரம்பிக்கிறாங்க. தயானந்த சரஸ்வதி அவரோட காலம் 1824 டு 1883. 1875 ஆரிய சமாஜம், தயானந்த சரஸ்வதி. 1863 தனது கருத்துக்களை போதித்தார். அதாவது அவர் வந்து சின்ன வயசுலேயே வீட்டை விட்டு வெளில வந்து ரொம்ப இந்தியா முழுக்க சுற்றி திரிவார் அப்படின்னு புக்கில் கொடுத்துருப்பாங்க. 1863 அவர் வந்து தன்னோட கருத்துக்களை போதிச்சாராம். 5 வருஷத்துக்கு அப்புறம் 1872 5 வருஷத்துக்கு அப்புறம் கல்வி நிலையம் ஒன்று நிறுவுறாரு. 1872 கல்கத்தாவில் பிரம்ம சமாஜ உறுப்பினர்களை சந்தித்தார். எப்போ சந்திச்சாரு? 1872 கல்கத்தாவில் பிரம்ம சமாஜ உறுப்பினர்களை சந்தித்தார். 1875 சத்யார்த்த பிரகாஷ் அப்படின்ற நூலை வெளியிடுறாரு. 1875 சத்யார்த்த பிரகாஷ் நூலை வெளியிடுறாரு. அதே 1875 தான் ஆரிய சமாஜமும் ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு 1897 ராமகிருஷ்ண இயக்கம் வருது. 1863 1902 சுவாமி விவேகானந்தரோட காலம். 1863 டு 1902 சுவாமி விவேகானந்தர். அவர் 1893 அமெரிக்காவில் சிக்காகோ நகரில் நடந்த உலக சமய மாநாட்டில் கலந்துக்கிறாரு. 1893 அமெரிக்காவில் சிக்காகோ நகரில் நடந்த உலக சமய மாநாட்டில் கலந்துக்கிறாரு. நெக்ஸ்ட்டு 1875 பிரம்மஞான சபை அமெரிக்காவில் பிளவாட்ஸ்கி அம்மையார் கர்னல் ஆல்காட்டால் ஆரம்பிக்கிறாங்க. 1875 பிரம்மஞான சபை ஆரம்பிக்கிறாங்க. எங்கே? அமெரிக்காவில். 2 பேர், பிளவாட்ஸ்கி அம்மையார், கர்னல் ஆல்காட். 1875 அமெரிக்காவில் ஆரம்பித்து 1879 இந்தியா வராங்க. இந்தியா வந்து 1882 சென்னை அடையாறில் அவங்களோட தலைமையிடத்தை நிறுவுறாங்க. 1879 இந்தியா வந்து 1882 சென்னை அடையாறில் தலைமையிடத்தை நிறுவுறாங்க. 1893 இந்த பிரம்மஞான சபைக்கு அன்னி பெசன்ட் தலைமை பொறுப்பு ஏற்கிறாங்க. அப்போதான் அன்னி பெசன்ட் இந்தியா வராங்க. அந்த வருஷமே தலைமை பொறுப்பையும் ஏற்றுக்கிறாங்க. 1873 சத்யசோதக் சமாஜம் ஜோதிபா பூலே ஆரம்பிக்கிறாரு. 1873 சத்யசோதக் சமாஜம் ஜோதிபா பூலே ஆரம்பிக்கிறாரு. 1827 ஜோதிபா பூலே பிறக்கிறாரு. 1851 பூனேல பெண்களுக்கென்று ஒரு பள்ளியும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒரு பள்ளியும் நிறுவுறாரு. அவரோட மனைவியோட சாவித்ரிபாய் பூலேயோட உறுதுணையால இதை இவங்க 2 பேருமே சேர்ந்து நடத்துறாங்க.
1873 சத்யசோதக் சமாஜம், 1827 ஜோதிபா பூலே பிறப்பு, 1851 பூனேயில் பெண்களுக்கென்று ஒரு பள்ளியும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒரு பள்ளியும். யாரோட உதவி? சாவித்ரிபாய் பூலேவோட உதவியால். 1858 டு 1922 யாரோட காலம்? பண்டித ரமாபாய். 1858 டு 1922 பண்டித ரமாபாய் காலம். 1878 ரமாபாயும் அவரோட சகோதரரும் சேர்ந்து கல்கத்தா போகிறாங்க. அதாவது அவங்களோட பேரண்ட்ஸ் இறந்துடுறாங்க. அப்போது 1878 ரமாபாயும் அவரோட சகோதரரும் கல்கத்தா போகிறாங்க. அங்கே வந்து அவங்களோட சகோதரர் இறந்துடுறாரு. அப்புறம் 1880 சமூகத்தின் கீழ்மட்ட குடும்பம் அப்படின்னு சொல்லப்படுற வங்காளியை திருமணம் செய்யப்படுறாங்க. வங்காளியை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவங்களோட ஹஸ்பண்டும் 2 வருஷத்துல இறந்துடுறாங்க. 1882 ஆரிய மகிளா சமாஜ் அப்படின்ற ஒரு அமைப்பை ஆரம்பிச்சு அதில் 300 பெண்கள் கல்வி கற்றுட்டு இருக்காங்க. சரியா? 1858 டு 1922 பண்டித ரமாபாய் காலம். 1878 ரமாபாயும் சகோதரரும் கல்கத்தா போகிறாங்க. 1880 ஒரு வங்காளியை திருமணம் பண்ணிக்கிறாங்க. 1882 ஆரிய மகிளா சமாஜ் ஆரம்பிக்கிறாங்க. அதில் 300 பெண்கள் கல்வி கற்கிறாங்க. 1902 ஸ்ரீ நாராயணகுரு தர்ம பரிபாலன யோகம் ஆரம்பிக்கிறாங்க. 1902 ஸ்ரீ நாராயணகுரு தர்ம பரிபாலன யோகம் யாரால? ஸ்ரீ நாராயணகுருவால தர்ம பரிபாலன யோகம். 1875 அலிகர் இயக்கம் சர் சையத் அகமத் கானால ஆரம்பிக்கப்படுது. 1875 அலிகர் இயக்கம் ஆரம்பிக்கிறாங்க. 1864 அறிவியல் கழகம் ஆரம்பிக்கிறாங்க. யாரால? சையத் அகமத் கானால ஆரம்பிக்கிறாங்க. 1868 கல்வி குழுக்கள், அவரோட பார்வையில தான் கல்வி குழுக்களும் ஆரம்பிக்கிறார். அதான் மாவட்டத்துக்கு ஒரு கல்வி குழு அப்படின்ற மாதிரி ஆரம்பிப்பார். 1875 அலிகர்ல முகமதிய பள்ளி ஒன்று தொடங்குறாங்க. அதுவே 1877 முகமதியன் ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியாக பெருசாக வளருது. 1886 ஆங்கிலேய கீழே கல்வி மாநாட்டை தொடங்கினார். ஆங்கிலோ ஓரியண்டல் எஜுகேஷனல் கான்ஃபரன்ஸ் எப்போ நடந்துச்சு? 1886. பாருங்க, 1875 அலிகர் இயக்கம் ஆரம்பிக்கிறாங்க. 1864 அறிவியல் கழகம், ரெண்டுமே சர் சையத் அகமத் கானால. 1868 கல்வி குழுக்கள். 1875 அலிகர்ல முகமதிய பள்ளி ஆரம்பிக்கிறாங்க. அதுவே 2 வருஷம் கழிச்சு 1877 முகமதியன் ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியா பெருசா வளருது. 1886 ஆங்கிலேய கீழே கல்வி மாநாட்டை நடத்தினார்.
1889 அகமதிய இயக்கம் யாரால? மிர்சா குலாம் அகமத். அவரோட காலம் 1835 டு 1908. 1889 அகமதியா இயக்கம், மிர்சா குலாம் அகமத். 1866 தியோபந்த் இயக்கம். 1866 தியோபந்த் இயக்கம் ரெண்டு பேர், முகமது காசிம் நானாதேவி, ரஷீத் அகமத் கங்கூரி. முகமது காசிம் நானாதேவி 1833 டு 1877, 33 77. ரஷீத் அகமத் கங்கூரி 1828 டு 1905, 28 டு 5. 1867 தியோபந்தில் ஒரு இறையியல் கல்லூரியை ஆரம்பிக்கிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமான ஆள், இந்த ஆரம்பிச்சதில் நிறைய பேர் சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக கருதப்படுறவர் முகமது காசிம் நானாதேவி. 1866 தியோபந்த் இயக்கம். அடுத்த வருஷத்துலேயே தியோபந்தில் இறையியல் கல்லூரி ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேர் பாருங்க, முகமது காசிம் நானாதேவி, ரஷீத் அகமத் கங்கூரி. 1894 நட்வத் அல் உலாமா லக்னோவில் ஆரம்பிக்கிறாங்க. யாரால? சிப்லி நுமானி அப்படின்றவரால. நட்வத் அல் உலாமா 1894. அதுக்கப்புறம் 1851 ரஹ்மனுமாய் மத்தியஸ்னன் சபா ஆரம்பிக்கிறாங்க. ஜொராஸ்ட்ரியர் சபா இது ஜொராஸ்ட்ரியர்களை பற்றி. 1851 ரஹ்மனுமாய் மத்தியஸ்னன் சபா. இதில் தலைமை வகித்தவங்க யாருன்னு பார்த்தா நவ்ரோஜி பர்தோன்ஜி, தாதாபாய் நவ்ரோஜி, நவ்ரோஜி பர்தோன்ஜி காமா பெங்காலி. 1873 சீக்கியர் அமைப்பு ஒன்று, சிங் சபா அப்படின்ற ஒரு இயக்கம். இதோட கிளை இயக்கம் தான் அகாலி இயக்கம். ஓகேவா? 1873 சீக்கியர்கள் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, அதுதான் சிங் சபா. அகாலி இயக்கம் வந்து இதோட கிளை இயக்கம் தான் அப்படின்றாங்க. 1902 சீக்கியர் குருத்வாரா சட்டம் வருது. 1922 சீக்கியர் குருத்வாரா சட்டம் வருது. 1925 இது திருத்தப்படுது. 1823 டு 1874 ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகளோட காலம் 1823 டு 1874. 1867 ராமலிங்க அடிகளோட பாடல்கள்லாம் தொகுத்து திருவருட்பா அப்படின்ற நூலை வெளியிடப்பட்டது. 1867 திருவருட்பா வெளியிட்டிருக்காங்க. 1887 சீவக சிந்தாமணி, 1898 மணிமேகலை, 1887 சீவக சிந்தாமணி, 1898 மணிமேகலை ரெண்டுமே அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது. இதில் பாருங்கள், ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒவ்வொரு இது அதிகமாக இருக்குது. 87, 98, 8க்கு கீழே 9, 7க்கு கீழே 8 அப்படின்ற மாதிரி வந்திருக்கு பாருங்கள்.
சீவக சிந்தாமணி, மணிமேகலை. 1845 டு 1914 அயோத்தியதாச பண்டிதரோட காலம். 1845 டு 1914 அயோத்தியதாச பண்டிதரோட காலம். 1908இல் அயோத்தியதாச பண்டிதர் ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறாரு, ஒரு பைசா தமிழன் அப்படின்ற பேரில். ஒரு பைசா தமிழன் 1908இல் ஆரம்பிக்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு 1793 William Carey, John Thomas ரெண்டு பேரும் சமயப்பரப்பு நிறுவனத்தை தொடங்கணும் அப்படின்னு இந்தியா வராங்க. 1793இல் வில்லியம் கேரியும் ஜான் தாமஸும் சமயப்பரப்பு நிறுவனம் அப்படின்றதுக்காக இந்தியா வராங்க. நெக்ஸ்ட்டு 1999இல் William Carey, Joshua Marshman, William Ward அப்படின்ற மூணு பேரும் சேர்ந்து செராம்பூரில் ஒரு மிஷன் ஆரம்பிக்கிறாங்க. செராம்பூர் மிஷன் அப்படின்ற பேரில் செராம்பூர் மிஷன் மூணு பேரால் கேரி, அதாவது William Carey, Joshua Marshman, William Ward மூணு பேர் சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க 1793இல் செராம்பூர் மிஷன். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதில் இந்த லெசனில் கொஞ்சம் இயர்ஸ் தான். இந்த வீடியோ ஒரு 2 டைம் பார்த்தாலே உங்களுக்கு நல்லா மனசில் பதிஞ்சிரும். ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் லெசனில் மீட் பண்ணுவோம். பாய். நல்லா படிங்க.